அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நம்மளோட வேதவழி அம்மாவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய நம்மளோட நம்பூதிரியை பிடிக்குமா, இல்லை அர்ஜுன் ஜனாவை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட கண் கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, இப்போ ரொம்ப சுவாரஸ்யமாக கௌரி சீரியலில் என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்காவோட தாலி சுற்றி பூஜை தான். இந்த தாலி சுற்றி பூஜையை வந்து கெடுக்கிற விதமாக நம்மளோட வீணா அடுத்தடுத்து புது புது பிளானை போட்டுருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக நம்மளோட அகிலா காவேரியும் வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தாலியை புத்தில் தள்ளி விட்டாங்க. அந்த தாலியை புத்தில் தள்ளி விட்டு கடைசியில் துர்கா கழுத்தில் இருக்கிற கயிறை அறுக்க விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீணா போட்ட பிளானில் கொஞ்சம் மண் விழுந்துருச்சு. என்ன விஷயம்னா, அந்த பாம்பாட்டி குடும்பத்து பொண்ணு செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே பாம்பு கடிக்காதுன்னு நினச்சாங்க. ஆனால் கடிச்சிடுச்சு அவங்கள. அதனால் வந்து உடனே அவங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அங்கேருந்து போயிட்டாங்க. இப்போ துர்காவே தன் கையாலேயே அந்த தாலியை எடுத்து பூஜை பண்ணி கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இதை பார்த்த வீணாவுக்கு அடுத்து அதிர்ச்சியாக இருக்குது. அந்த கயிறு தான் இவ்வளோக்கும் பிரச்சனை, அதை எப்படியாச்சும் அடுத்த பிளானில் வந்து நான் அறுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு வீணா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட காவேரி வழக்கம் போல் ஏளனமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட வீணா அடுத்த ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. ஏ இல்லை பின்ட்டு. நம்மளோட வீணாவோட அடுத்த பிளானான பிளான் பியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.